தந்தை மகன் உட்பட அறுவருக்கு மரண தண்டனை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. குளத்தில் ஒளித்து வைக்கப்பட்ட 20 கோடி பெறுமதியான தங்கம். யாழில் இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர் யார்? நாமலின் செயலை பைத்தியக்காரத்தனம் என சாடும் மஹிந்த. வவுனியாவில் ஆசிரியை ஒருவருக்கு நீதிபதி இளஞ்செழியன் வழங்கிய கடுமையான உத்தரவுகள். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த முன்னாள் பிரதி பொலிஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன மற்றும் அவரது மகன் ரவீந்திர குணவர்த்தன உள்ளிட்ட அறுவருக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வால் வழங்கப்பட்ட மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் இன்று உறுதி செய்துள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு பம்பலப்பிட்டி பிரதேசத்தில் வசித்து வந்த கோடீஸ்வர வர்த்தகரான முகமது ஷியாம் என்பவரை கடத்தி சென்று கொலை செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் கைதாகியிருந்தனர். வாஸ் குணவர்த்தன மற்றும் ஏனைய பிரதிவாதிகள் தம்மை அந்த தண்டனைகளிலிருந்து விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை உயர் நீதிமன்றம் நிராகரித்து இந்த தீர்ப்பை இன்று வழங்கியுள்ளது. நீண்ட பரிசீலனைக்கு பிறகு உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியதுடன் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட குற்றவாளிகளில் ஒரு உப போலீஸ் பரிசோதகரும் 3 போலீஸ் கான்ஸ்டபிள்களும் அடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் கற்பிட்டி தோரடி குளத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 20 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான தங்கம் மீட்கப்பட்டுள்ளது. கற்பிட்டி விஜய கடற்படை நிறுவன அதிகாரிகள் மேற்கொண்ட விசேட தேடுதலின் போதே 4 கிலோ 740 கிராம் தங்கம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டவிரோதமான முறையில் இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் தங்கம் பொலித்தீன் பைகளில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு தடாகத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் அராலி ஆலடி சந்திக்கு அருகாமையில் உள்ள கடையொன்றின் முன்னால் நின்ற இளைஞர்கள் மீது மற்றுமொரு குழு தாக்குதல் நடத்தியதில் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் நேற்று புதன்கிழமை இரவு இடம்பெற்ற நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த குழுவுக்கும் தாக்குதலுக்குள்ளான இளைஞர்களுக்கும் ஏற்கனவே உள்ள முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகின்றது. இந்த நிலையில் தாக்குதலுக்கு உள்ளாகியவர்களில் ஒருவர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்த பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்சவை நியமிப்பது கட்சிக்கோ அல்லது கீழ்மட்ட மக்களுக்கோ நன்மை பயக்கவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவின் தோல்விக்கும் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட மோதலுக்கும் நாமல் ராஜபக்சவே காரணம் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மஹிந்த ராஜபக்சவை விட ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த நாமல் மீது மக்கள் கோபமாக இருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளனர். சஜித் பிரேமதாசவுடன் பொதுஜன பெரமுனவின் குறிப்பிட்ட குழுவினர் செய்து கொண்ட ஒப்பந்தமாகவே இதனை பார்க்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவை நேற்று சந்தித்த போது நாமல் பைத்தியக்காரன் என கூறினார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள கோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். வவுனியாவில் காசோலை மோசடி வழக்கில் ஆசிரியர் ஒருவர் குற்றவாளி என தீர்ப்பளித்த நீதிமன்றம் 37 லட்சம் ரூபாய் பணத்தை பாதிக்கப்பட்டவருக்கு செலுத்த வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. அத்துடன் குறித்த ஆசிரியையின் அரசு தொழிலுக்கு பங்கம் ஏற்படாத வகையில் 5 வருட கால ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. 2010ஆம் ஆண்டு 6 காசோலைகளை வழங்கிய மோசடி குற்றச்சாட்டின் அடிப்படையில் வவுனியா மேல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் ஆசிரியை ஒருவர் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நீதிபதி இளஞ்செழியன் அரசு செலவாக 50,000 ரூபாவும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 37 லட்சம் ரூபாவும் செலுத்த தவறும் பட்சத்தில் 18 மாத கால கடூழிய சிறை தண்டனையும் வழங்கி நேற்று உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் 2006ஆம் ஆண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் படுகொலை செய்யப்பட்டமை மன்றின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுசன் வழக்கு தொடுத்தவர் தரப்பில் வழக்கை நெறிப்படுத்தியுள்ளார். ஆசிரியை பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு 10 லட்சம் ரூபாய் பணத்தை நீதிமன்றத்தில் வைத்து வழங்கியுள்ளார். இதற்கிடையில் 3 மாத காலத்தில் மீதி தொகையை செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் பணம் செலுத்த தவறினால் உடனடியாக சிறை தண்டனை நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் 14 ஆண்டுகள் ஏமாற்றியது போதும், இனியும் பணம் செலுத்தாது ஏமாற்ற முடியாது என தெரிவித்து 3 மாத காலம் அவகாசம் செலுத்தி நீதிபதி வழங்கற்கள். மேலும் 14 ஆண்டுகள் ஏமாற்றியது போதும், இனியும் பணம் செலுத்தாது ஏமாற்ற முடியாது என தெரிவித்து 3 மாத காலம் அவகாசம் வழங்கி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.